அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் தான் உங்கள் நாகரிகமாலா பேசுகிறேன். நான் வந்து இங்கே நம்ம எதுக்கு வந்திருக்கோம் சொல்லுங்க.
நான் உன்ன கேட்கணும்.
அதாவது நாங்கள் வந்து மாயனூர் வந்திருக்கிறோம். மாயனூர் வந்தனால மீன் வாங்கலான்னு மீன் கடை பார்த்தோன்னா மீன் வாங்கலான்னு ஒரு ஆசையாக இருந்துச்சு. அதனால மீன் வாங்க வந்தோம். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி தராங்க. இங்கேயே பிடிச்சி இங்கேயே தராங்க, இங்கேயே க்ளீன் பண்ணி தராங்க, இங்கேயே வெட்டி கொடுத்துட்றாங்க, இத்தனையும் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஆமா.
ஆனால் போய் பார்ப்போம். இப்போ உசுரோடு நம்ம போய் எட்டு வர சொல்லியிருக்கோம். அவங்கள எட்டு வந்திருக்காங்க.
அதை சொல்லுடி மொத மீன் எப்படி கொடுக்குறாங்க இங்க?
ஏம்மா மீன் வந்து இங்க உயிரோட புடிக்க புடிக்க
ஆ
பிடிச்சி
அப்படியே தண்ணியில இருந்து கொண்டு வந்து தராங்கம்மா.
தராங்க.
ரேட்டெல்லாம் அப்படியே ஏழைப்பாளைங்க வாங்கி சாப்பிடுற ரேட்டு.
ஆமா,
ஆமா, அந்த பெரிய பெரிய கடையில எல்லாம் அம்மா ரேட்டு சொல்றாங்கம்மா. அதெல்லாம் வாங்க முடியாதவங்க வாங்க முடியாது.
முடியாது, வாங்க முடியாது. இங்க அப்படியே மலிவா
இங்க வந்து அப்படியே பச்சை தண்ணியில அப்படியே மீனை புடிச்சு கொண்டு வந்து நம்ம கையில துடிக்க துடிக்க தராங்க.
கிளம்பிட்டு சாமி கிளம்பி
அப்படியே ஏழைப்பாளைங்க எல்லாம் வாங்கி அப்படியே அல்வா துண்டு மாதிரி சாப்பிட்டு போறாங்கம்மா.
ஆமா, என்ன வாங்க கொண்டு வாங்க.
நம்ம மீன் புடிச்சிட்டாங்களா? அம்மாடி, இது என்ன மீன் சாமி?
அப்படியே வயசு பார்த்து.
கெண்டை கல்பாசி.
கல்பாசி
இது உயிரோடு இருக்கா சாமி?
கல்பாசிங்கிற மீன்
இது காமி தத்துங்க அப்படியே வச்சு கீழே வைமா.
இப்ப பாருங்க, பாரு வாழை தூக்குது பாருங்க.
இது கடிச்சிட போகுது.
புரியுதே?
கீழே வச்சினாதான் தெரியும் உயிரோடு இருக்குதா இல்லையான்னு.
கற்காப்பள்ளி ஒண்ணு இல்ல, இப்படி வெய்யி.
தூக்கி காட்டு.
குடுமா
பார்த்து கையில முள்ளு கிள்ளு குத்திராம
இதுல முள்ளே இருக்காது. ஐயோ, உங்களையாவது எடுப்போம்.
இப்படி புடிச்சுக்க, தலையோட சேர்த்து இப்படி புடி. அப்படி புடி.
வாய் பிடிக்குங்களா? நாங்க நீங்க பிடிக்கிறீங்களா?
நான் பிடிக்கல, என் உயிரோட இருக்கே.
ஏன் புடிங்க,
ஐயா கடிச்சிரும் மீன்.
நீ கடிக்குது நடிப்பாளுங்க அப்படியே.
கடிக்காதுங்க பாருங்க.
நான் அடிக்கலடி, மீன் கடிச்சிருச்சுன்னா குழம்புல போட்டா அந்த மீனை நான் கடிப்பனா இருப்பேன்.
ஐயோ,
இங்க புடி.
பிடிக்க முடியல. இதுக்கு முன்னாடி இது வந்து இனிமேல் இங்க வச்சிருந்தோம்னா அப்படியே நழுவிட்டு அங்க அங்க ஓடிடும். நாம போய் கிளீன் பண்ற இடத்துல கொடுத்துட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடலாம்.
ஆமாம்மா.
ஏக்கா அங்க வச்சிருக்கேன்க்கா. சரிக்கான்ட்டாங்க நம்மள. அவ்வளோ, நம்ம ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடலாங்களா?
நீ போயிட்டு வாடி, மீனுக்கு அவளா நான் இங்க இருக்கிறேன்.
ஐயோ, இங்கெல்லாம் யாரும் அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க, வாங்க.
வேணாம்,
அவங்களே சொல்லி விடுறாங்க.
நீ எல்லாத்துக்கிட்டும் விளம்பரம் படுத்துற இவ.
அப்புறம் நீங்க சொல்றது
நீ போயிட்டு வா.
ஏ கற்காப்பள்ளி அங்கிருந்து வருவோம்.
ஆ, ஒன்று ஒரு வீடு வாசல் இல்லை பிடிக்கல.
இங்க பாத்தீங்கன்னா இங்க இது வச்சிருக்கிறாங்க. இது என்ன மீன் ஆத்தா?
பாறையா பாறையா.
பாறை மீன்.
ஆ,
பாறை அது கெளுத்திங்களா?
இது கெளுத்தி, இது நெய் மீன்.
நெய் மீன், அதாவது ரோகும்பாங்களா அதுவா?
ஆ, அல்லையா அல்லையா, பொய் சொல்லக்கூடாது.
நெய் மீன் தனியா இருக்குங்களா?
நெய் மீன் தனியாக.
சரி, ஆத்தா போய் சொல்லலாம்னு சொல்லிட்டாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஜிலேபி இருக்குது. இது என்ன அது? இது என்ன மீன்? என்னது? கட்டப்பாசியா? கறி மீனா? சரி, எனக்கு தெரியல. நான் மீனெல்லாம் அதிகம் சாப்பிட்றதோட சரி, நம்ம எங்க போய் தின்றுருக்கிறோம் நம்ம எல்லாம். சரி, பார்த்துருக்குறோம். இங்கதான் இந்த கடையில தான் நம்ம வாங்கினோம் இந்த மீன். அவங்க பாத்துங்க, ஜிலேபி பாருங்க.
கையில அப்படி வாய்க்குள்ள விட்டு போத்து பிடிங்க.
ஆ ஏக்கா கடிச்சிடாதா?
வாய்க்குள்ள விட்டு.
கடிக்காது கடிக்காது. அப்புறம் அதான் துள்ளாது, முள் அடிக்காது.
நாங்களே அப்படிதான் கழிக்குவோம். புடிங்க, என்ன செய்யுது?
இது ஜிலேபி. ஐயோ,
கீழே
இப்படியா? போ, இதுக்கு மேல பயமா இருக்கு.
ஒண்ணும் செய்யாதுக்கா.
இப்ப இங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஜிலேபி இருக்கு. அது என்ன மீனுக்கு அது? கல்பாசியா?
ஜிலேபி எட்டரை பிளாஸ். இது கரிமீன், கரிமீன் கெண்டை உழுவை.
கறி மீன். அது உழவு மீன். இது ஜிலேபி, இது கெண்டை. அவ்வளவுதான். நான் அந்த சைடு போய் பார்த்தா நான் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இங்கே வச்சிருந்தாங்க, எல்லாம் சேல்ஸ் ஆகி போச்சு. ஏறால காமிக்கிறீங்க. ஏறாள்.
இந்த மாதிரி வாங்கக்கூடாது.
இது என்ன சொன்னாங்க? பாறை மீன். பாறை மீன். இங்க இங்க காமிங்க இவங்கள. இவங்க தான் கெளுத்தி. கெளுத்திங்க. அவங்க அவங்க பாட்டு நெண்டிட்டு இருக்காங்க. சும்மா தாங்க ஐயா, தட்டு மாதிரி போயிடுச்சு. இது பாத்தீங்கன்னா இந்த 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 மீன் பாத்தீங்கன்னா ஆறா மீன். இது வந்து நல்லா பெருசா வளரும். இப்போ இது வந்து ஒரு சைஸு சாப்பிட்ற சைஸ்ல இருக்குது. இதை விட பெருசாலாம் இருக்குது. ஸோ பார்க்கலாம். ஆனால் இது வந்து ரொம்ப வளவளப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால அந்த அக்கா பாருங்க மண்ணில் போட்டு உருட்டி வச்சிருக்கிறாங்க. க்ளீன் பண்ணிட்டு எல்லாமே அந்த ஆத்து மீன் எல்லாமே இங்க இருக்குது. எல்லாம் விலை மலிவா இருக்குது. யாரு வந்தாலும் வாங்கிக்கலாம். ஏழை மக்கள் வாங்குற அளவுக்கு பட்ஜெட் தான். இது பார்த்தீங்கன்னா கொக்கு மீன். இது வந்து கொக்கு மீன். இதுல முள் இருக்காது, அதிகமாக முள் இருக்காது. பார்க்க அழகா இருக்குது, நல்லா இருக்குது. இது வந்து கொக்கு மீன். இதெல்லாம் இதோட பெரிய சைஸ் எல்லாம் வருங்களா? இதோட பெரிய சைஸ் எல்லாம் வரும். அது சாப்பிட்ற பக்குவத்தில் இருக்கிறதுனால அப்படி இருக்குது. வாங்க அப்படி நம்ம ஹோட்டலுக்கு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன மீன்? ரோமியோ. இந்த மீன் வந்து ரோமியோ உசுரோடு இருக்கிறாங்க. இது பேர் வந்து ரோமியோ. பல்லு இருக்குங்களா? மீன் பார்க்க அழகா இருக்குது. இந்த மீன் பேர் வந்து ரோமியோ. இன்னும் நிறைய இருக்குது, போய் பார்ப்போம். ஒவ்வொன்றா தேடி தேடி கண்டுபிடிக்கணும்.
தண்ணி மாற்றி மாற்றி குடிச்சதுல தொண்டை கட்டிக்கிச்சுமா, என்னால் பேச முடியல. அதனால தான் நாகரிகமாக பேச சொன்னேன்.
ஆமா,
இப்போ நீங்கள் மீன் வாங்குனீங்கல்ல, மொத்தம் எத்தனை கிலோ?
4 கிலோ.
ஏய் அடிச்சு போட மாதிரி எனக்கு நான் காதா கேட்கல.
இல்ல, நான் சத்தமா பேசணுங்க ஆண்டி, சத்தமா பேசுங்க. இந்த வாய்ஸால நீங்க மாத்தி பேசக்கூடாது.
4 கிலோ மீன் வாங்கினோமா, ஒரு கிலோவே 110 ரூபா. எப்படி பாரு அநியாயத்தை, 40 ரூபா, 440 ரூபா.
அதுதான் 440 ரூபா. 440 ரூபா.
இதே நம்ம வெளியில் வாங்கினோம்னா 1000 ரூபா சொல்லுவாங்க. குறைஞ்சபட்சம் 300 ரூபாயா இருக்கும். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா மாயனூர், நம்ம வந்து கரூர் டு திருச்சி போகிற வழியில் மாயனூர் ரயில்வே ட்ராக்கை தாண்டி வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. உயிரோட தான் எல்லாம். வாழை மீன், ஜிலேபி மீன், அப்புறம் கெளுத்தி மீன், அப்புறம் வந்து வேறு என்ன சாமி,
வாவல்.
வாவல், கெண்டை மீன், எல்லா மீனுமே இங்கே விற்றுட்டு இருக்காங்கம்மா. ஒவ்வொரு விலையுமே நியாயமான விலை தான். வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே கண்டிப்பாக பிடிக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டியத்துலேருந்து வந்தோம்னா சீப்லாப்புத்தூர் சிலை பிள்ளையார் புதூர்னு சொல்லுவாங்க, அது வழியாக அந்த பக்கம் வந்துடலாம். கரூர் வழியாக நீங்கள் போனீங்கன்னா நம்ம ரயில்வே ட்ராக்கை தாண்டி இந்த பக்கம் வரலாம். நம்ம ஊர்கிட்ட தான் இருக்குது, எங்கள் ஊர் தான் சொல்லி நான் பெருமைக்கு சொல்லலை. கண்டிப்பாக உறவுகளே, நீங்கள் வெளியூர்லேருந்து யாராவது வர மாதிரி இருந்தால் கூட வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த டேம் இருக்கும். அந்த டேமை சுற்றி பார்க்கும்போது நீங்கள் இந்த இடத்துல வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒவ்வொரு இடத்த விட எங்கள் ஊரில் இந்த மாதிரி மீன் விற்கிறது ரொம்ப மலிவான விலையில தான் மீன் விற்றுட்டு இருப்பாங்க. அது வந்து நான் வாயால் சொன்னால் கூட உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். அதே மாதிரி மீனை அலசி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த மீனெல்லாம் க்ளீன் பண்ணி தராங்க பாருங்கள். அவங்களுமே ரொம்ப மலிவாக தான். அதாவது வெட்டி கொடுக்குறதுக்கு வந்து கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு 20 ரூபா கொடுத்தா போதும். அதை விட அவங்க பேசுகிற அன்பு அவ்வளோ அழகாக பேசுவாங்க. பேசி அவ்வளோ அலச போறீங்க தங்கம்?
ஆமாங்க சார்.
வெட்டியாச்சாம்மா? இங்க திரும்புடா தங்கம். வெட்டி க்ளீன் பண்ண போறீங்க.
க்ளீன் பண்ணியாச்சு. தண்ணிக்குள்ள வந்து வாஷ் பண்ண போறோம்.
ஓ, இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்க. மண்ணெல்லாம் போட்டு தேய்ச்சி அந்த இதெல்லாம் சிலாம்பெல்லாம் இருக்கும், அதை எடுத்துட்டு இப்போ தண்ணியில் போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி யார் வாங்க,
மீனில் போய் நீங்கள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான் போதும்.
நல்லா நாங்கள் இங்கேயே க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேடா தங்கம்.
கிலோவுக்கு 20 ரூபா.
ஒரு கிலோ வாங்கினா ஒரு கிலோவுக்கு 20.
ஒரு கிலோவுக்கு 20 ரூபா.
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு கிலோவுக்கு 20 ரூபா தான் வாங்குறாங்க அவங்க. தரமாக க்ளீன் பண்ணி கொடுத்துறாங்க. கண்டிப்பாக மீனும் அந்த அளவுக்கு இருக்குமா? வாங்க, மீன் வாங்க போறீங்களா? சூப்பர். அதை வெட்டி கொடுத்தவங்க அவங்க அலச போறாங்க. உயிரோடு இருக்காமா அது?
இருக்குக்கா.
அப்படி காமிங்க, வீடியோ காமிங்க.
இது வந்து வாவல்.
இது பேர் என்ன மீனுமா?
பாறை, உயிர் பாறைக்கா, ஆத்து பாறை.
இது எவ்வளோ சாமி ஒரு கிலோ?
130 ரூபா தாக்கா. 150 ரூபான்னு போட்டது 130 ரூபாக்கா.
பாருங்க, நான் சொல்லலைங்களா? என்ன வேணா சொல்லுங்க, எங்க ஊர்ல இந்த மீனை வந்து அடிச்சுக்க முடியாது. அவ்வளோ மலிவாக கொடுப்பாங்க. அதை விட அவங்க பழகுற விதமும் அந்த அளவுக்கு இருக்கும். மறுபடியும் எங்கள் சொந்த ஊர் அப்படிங்கிறனால நான் வந்து பெருமைக்கு சொல்ல உறவுகளே, நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த டைம் இந்த இடத்துக்கு வந்து பாருங்க. பாருங்க, 120 ரூபா, 150 ரூபா போடுறது 120 ரூபா போட்டிருக்காங்க. அடுத்து இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த விலையும் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தண்ணியில் பிடிச்சி டேமில் பிடிச்சி அந்த வலையில போட்டு இங்கே வச்சுருக்காங்க. நமக்கு வேணுங்கிற மீன் அவங்க உயிரோடய எடுத்து வந்து கொடுக்குறாங்க, நம்ம வாங்கிக்கலாம். உறவுகளே, கண்டிப்பாக நீங்கள் வாங்க. இங்கே வந்து ஒரு நாளைக்கு மீன் வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மாயனூர், இந்த மாயனூர் டேமுக்கு பக்கத்தில் ரோட்டு வழியாக நம்ம போகும்போது மாயனூர் ஸ்டாப்பில் இறங்கி லெஃப்ட் சைடு உள்ளே வந்தோம்னா ரயில்வே ட்ராக் வரும். அதை தாண்டி வந்தோம்னா உங்கள் மீன்லாம் எங்கே கிடைக்குன்னு கேட்டாலும் கண்டிப்பாக சொல்லுவாங்க.
ஆமா.
உறவுகளே, நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வாங்கி பாருங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணிருங்க.